டயாலிசிஸ், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்று தவித்துக் கொண்டிருக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்காகவே வந்துள்ளது செயற்கை சிறுநீரகம். அது எப்படி செயல்படும் பார்க்கலாம்.
என்ன மக்களே, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இனிமே பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாரா? கவலைப்படாதீங்க, ரொம்ப கஷ்டமான செயல் இனிமேல் இல்ல. அமெரிக்காவையும் தென்கொரியாவையும் சேர்ந்த விஞ்ஞானிகள் நம்ம உடம்புல இருக்கிற சிறுநீரகத்தை போலவே ஒரு செயற்கை சிறுநீரகத்தை உருவாக்கிட்டாங்க. இந்த செயற்கை சிறுநீரகம் நோயாளிகளோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க. கேட்கவே அடேங்கப்பான்னு இருக்குல்ல? இந்த கருவி என்னெல்லாம் செய்யும்னு கேட்டா இன்னும் பிரமிச்சு போயிடுவீங்க. உண்மையான சிறுநீரகம் என்னெல்லாம் பண்ணுமோ அதையெல்லாம் இதுவும் பண்ணும். ரத்தத்தை வடிகட்டுறது, உப்பு சத்தை கரெக்டா வச்சுக்கிறது, சிறுநீரை கூட உற்பத்தி செய்யறதுன்னு எல்லா வேலைகளையும் கச்சிதமா செய்து அசத்துதான். அப்படியே நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஸ்டெம் செல்கள் மாதிரி சில விஷயங்களை வச்சு இதை உருவாக்கி இருக்காங்களாம். அதனாலதான் இது நிஜமான சிறுநீரகம் மாதிரியே 90% வேலை செய்யும்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இனிமே மாற்று அறுவை சிகிச்சைக்காக யாரும் காத்து கிடக்க வேணாம். டயாலிசிஸ் செய்ய ஹாஸ்பிட்டலுக்கு போற தொல்லை இனி இல்ல. இந்த சின்ன கருவியே கையிலேயே கட்டிக்கிட்டு வேலைக்கு போலாம், வெளியூர் போகலாம். ஏன்னா இது மருத்துவ செலவுகள் கம்மி பண்றதோட கிராமப்புற மக்களுக்கு கூட இந்த நவீன சிகிச்சையை எளிதா கிடைக்க செய்யும்னு சொல்றாங்க விஞ்ஞானிகளுடைய டீம். இது எப்போங்க ஹாஸ்பிட்டல்ல வரும்னு நீங்க நினைக்கிறது புரியுது. 90% வேலைகள் எல்லாம் முடிஞ்சுதான். மீதம் இருக்கிற டெஸ்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதும் இன்னும் சில காலங்கள்ல ஆர்டிபிஷியல் கிட்னி உலக அளவுல பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு உண்மையிலேயே சூப்பரா இருக்கும் பட்சத்துல எதிர்காலத்துல வேற உறுப்புகள்ல ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கூட அதையும் இப்படி செயற்கையா உருவாக்கிடலாம்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த அறிவியல் முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொன்னா அது உண்மைதானே? புதிய தலைமுறைக்காக சுஜாதா.